இந்த காணொளியில் வேதிவினையின் வேகம் என்றால் என்ன, இந்த தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓரலகு காலத்தில் ஒரு வேதிவினையில் வினைப்படு பொருட்களின் செறிவில் ஏற்படும் மாற்றம் வினைவேகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வினைவேகத்தை கணக்கிறதுக்கான ஃபார்முலா வினைவேகம் is equal to வினைப்படு பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம். வினைப்படு பொருட்களின் செறிவில் ஏற்படும் மாற்றம் வகுத்தல் நேரத்தில் ஏற்படும் மாற்றம். இப்போ வினைவேகம் அப்படின்றது வினைப்படு பொருட்களின் செறிவில் ஏற்படும் மாற்றம் வகுத்தல் நேரத்தில் ஏற்படும் மாற்றம். செறிவை குறிக்கக்கூடிய குறியீடு பாருங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. இந்த குறியீடு நம்ம போட்டோம் அப்படின்னா வினைப்படு பொருளோட செறிவில் ஏற்படக்கூடிய மாற்றம். அப்போ ஆரம்ப நிலையில் வேதி வினையில் வினைப்படு பொருள் ஒரு குறிப்பிட்ட செறிவு நம்ம எடுத்துக்குவோம். வேதி வினை ஆரம்பிக்குது அப்படின்னா வினைப்படு பொருளோட செறிவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே நேரத்தில் வினை விளை பொருளோட செறிவு அதிகரிக்கும். அதாவது வினைப்படு பொருளோட செறிவு குறைய குறைய வினை விளை பொருளின் செறிவு அதிகரிக்கிறது. இந்த இரண்டுமே நேரத்தை பொறுத்து சமமாக நடப்பாங்க. எந்த அளவுக்கு வினைப்படு பொருளோட செறிவு குறையுதோ அதே அளவுக்கு வினை விளை பொருளின் செறிவு அதிகரிச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ வினைப்படு பொருளோட செறிவு குறையிறதுனால முன்னாடி மைனஸ் சிம்பல். இரண்டு வகையான வினையை நம்ம எடுத்துக்கிட்டு இந்த வினை வேகத்தை கணக்கிட போகிறோம். முதலாவது வகை அப்படின்னு பார்த்தோம்னா ஏ அப்படின்ற வினைப்படு பொருள் ஒரு மோல் நம்ம எடுத்துக்கிறோம். வினை புரிஞ்சு பின்ற ஒரு மோல் வினை விளைபொருளை உருவாக்குறாங்க. அப்போ இந்த வினைக்கு நம்ம வினைவேகம் எழுதணும் அப்படின்னா வினைவேகம் is equal to பாருங்க ஃபார்முலா வினைப்படு பொருட்களின் செறிவில் ஏற்படும் மாற்றம். அந்த மாற்றத்தை ரெண்டு வகையில் சொல்லலாம். ஒன்று டெல், இன்னொன்று டி. நம்ம டின்ற டேர்மை யூஸ் பண்ணி எழுதிக்கலாம். மைனஸ் டி யாரு? வினைப்படு பொருள் ஏவின் செறிவு மாற்றம். யாரை பொறுத்து நடக்கிறாங்க? நேரத்தில் ஏற்படும் மாற்றம் dt is equal to. இதே மாதிரி வினை விளை பொருளுக்கும் நம்ம வினைவேகம் எழுதலாம் இல்லைங்களா? இப்போ வினை விளை பொருளுக்கு எழுதணும் அப்படின்னா டி இன்ட்டு பி என்ற வினை விளை பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம் யாரை பொறுத்து? நேரத்தை பொறுத்து. வினைப்படு பொருளுக்கு மைனஸ் சிம்பிளும் வினை விளை பொருளுக்கு பாசிட்டிவ் சிம்பிளும் நம்ம போடுவோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வினைப்படு பொருளோட செறிவு குறைய குறைய வினை விளை பொருளின் செறிவு அதிகரிக்கிறது. இப்போ இந்த வினையில் பார்த்தோன்னா ஏன்ற வினைப்படு பொருள் 1 மோல் எடுத்துக்கிட்டோம், வினை புரிஞ்சு பின்ற வினை விளை பொருளை 1 மோல் கொடுக்குறாங்க. அப்போ வினைப்படு பொருளோட செறிவு குறைய குறைய வினை விளை பொருளின் செறிவு அதிகரிச்சிருக்கும். இப்போ வினைப்படு பொருளோட செறிவு குறைதலும் வினை விளை பொருளின் செறிவு அதிகரித்தலும் சமமாக இருப்பாங்க. இதுவே இன்னொரு வினையை நம்ம கருதுவோம். ஏன்ற வினைப்படு பொருள் வினை புரிஞ்சி 2 மோல் பின்ற வினை விளை பொருளை கொடுக்குறாங்க. இப்போ இந்த வினையில் பார்த்தோம்னா ஏ வந்து 1 மோல் வினைப்படு பொருள் வினை புரிஞ்சு 2 மோல் பின்ற வினை விளை பொருளை கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரியான வினைக்கு எப்படி நம்ம வினைவேகம் எழுதுறது அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாடி இருக்கிற நம்பரு அந்த வினைப்படு பொருள் ஆர் வினை விளை பொருள் அதோட செறிவால வகுக்கணும். அந்த செறிவுன்றது தான் முன்னாடி இருக்கிற நம்பர், அவங்களே மோல்களின் எண்ணிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். வினை வேகம் is equal to ஏன்ற வினைப்படு பொருள் 1 மோல் இருக்காங்க. அப்போ இவங்களோட செறிவு வகுத்தல் 1ன்னு எழுதணும். இப்போ மைனஸ் டி இன்ட்டு ஏ வினைப்படு பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம் யாரை பொறுத்து? நேரத்தை பொறுத்து, divided by dt is equal to வினை விளை பொருள் பார்த்தீங்கன்னா 2 மோல் இருக்காங்க. அப்போ இந்த மோலை வந்து வேதிவினை விகித கூறு அல்லது வேதிவினை கூறு குணகம் அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளாக மோல் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நம்பரை வகுக்கணும் இந்த பொருளோட செறிவுனால. அப்போ ப்ளஸ்ஸு 1/2, இந்த ப்ளஸ்ஸு இந்த பின்ற வினை விளை பொருளின் செறிவு அதிகரிக்கிறதை குறிக்கிறது. இந்த 1/2ன்றது இந்த மோலால் வகுக்கிறோம். அப்போ டி இன்ட்டு பி வினை விளைபொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம் வகுத்தல் டிடி நேரத்தில் ஏற்படும் மாற்றம். இந்த காணொளியில் வினை வேகத்தை இரண்டு முறையில் எழுதுறது நம்ம பார்த்தோம். அதாவது வினைப்படுபொருள் மற்றும் வினை விளைபொருள் இரண்டுமே ஒரு மோல் எண்ணிக்கையில் இருந்தாங்கன்னா வினை வேகம் எப்படி எழுதுறது. இரண்டாவது வினைப்படு பொருள் மற்றும் வினை விளைபொருளோட மோல்களின் எண்ணிக்கை வேறுபட்டு இருந்தாங்கன்னா எப்படி வினைவேகம் எழுதுறது.